ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கு நாங்கள் ஈஸியாக எப்படி donut செய்கிறது தான் செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்குள்ள வேண்டும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோடு எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் நகைக்கண் சூட்டோட பால் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு கப் பால் அதை விடுறேன். சீனி போடுறேன். ஈஸ்ட் போடுறேன். இப்போ நாங்கள் இதை நல்லா கலக்குவோம். இப்போ பாருங்க, நான் கொஞ்சம் நேரம் அடிச்சிட்டு அதுக்கு அளவான உப்பு போடுறேன். அடுத்ததாக 3 டேபிள் ஸ்பூன் மாஜரின் போடுறேன். 2 முட்டை உடைச்சி ஊற்றுறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃபீட் பண்ணி விடுவோம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அடிபட்டுட்டுது. இதுக்குள்ள நாங்கள் இனி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை போட்டு கிண்டுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குழச்சி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் இதுக்கு மேலே இந்த மா காயாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெயை விட்டு நல்லா பூசுவோம். எல்லா இடமும் நல்லா பூசிட்டு 45 நிமிஷம் ரேப் பண்ணுவோம். நல்லா ரேப் பண்ணுவோம். காற்று போகாத அளவுக்கு ரேப் பண்ணிவிட்டு நல்லா ரேப் பண்ணி காற்று போகாத அளவுக்கு ரேப் பண்ணிவிட்டு 45 மினிட்ஸ் 45 நிமிஷம் அப்படியே விடுவோம். பாருங்க, நல்லா ரேப் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே கிச்சன் டவலால் கூட போகிறோம். கிச்சன் டவலால் நல்லா மூடி வைப்போம். அப்படியே 45 நிமிஷத்துக்கு பிறகு பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 45 நிமிஷம் ஆயிட்டுது. நாங்கள் இப்போ எப்படி கண்டு பார்ப்போம். வா, பாருங்கள், நல்லா பொங்கி வந்திருக்கு. பாருங்கள், நல்லா சொஃப்டாகவும் நல்லா பொங்கியும் வந்திருக்கு. இப்போ நாங்கள் இதை வெளியில் எடுப்போம். இப்போ பாருங்க, நான் அவ்வளோ டோவையும் எடுத்து இப்படி நீட்டாக எடுத்து வச்சிருக்கிறேன். இதை சின்ன சின்ன கட் பண்ணுவோம்.
இப்போ பாருங்க, இது நாங்கள் வெட்டி வச்சுக்கிறோம். இதை எடுத்து நாங்கள் இப்போ இங்கே இப்படி சின்னதாக உருட்டி எடுக்க போகிறோம். இப்படி செய்து போட்டு இப்படி இதில் இப்படி உருட்டுவோம். இங்கே பாருங்க, உருட்டிட்டோம். இனி இதை ஒரு புஷ் பண்ணி விட்டீங்கன்னா சரியாயிட்டுது. இதுக்குள்ள இப்போ நீங்கள் இதால் இதை மூடி உண்டால் இதை உள்ளுக்கு வச்சு கட் பண்ண போகிறீங்க. பாருங்க, இப்படி செய்து விட்டீங்கன்னா சரி. எல்லாத்தையும் செய்து எடுத்து போட்டு காட்டுறேன். இப்போ பாருங்க, நல்லா எண்ணெயை கொதிக்க வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளே போட போகிறேன் நான் செய்து வச்சுருக்கிறத. பாருங்க, நான் சின்ன அளவாக தான் எடுத்துருக்கிறேன். இப்போ பாருங்க, எல்லாத்தையும் திருப்பி திருப்பி விடுவோம், பொரியட்டும். இப்போ நாங்கள் இப்படியே பொரிய விட்டு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இப்போ நாங்கள் செய்து எடுத்துட்டோம். இதை நாங்கள் இப்போ சுகர் ஐசிங் சுகர் போட்டு இது செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு பெரிய டிஷ்ஷில் இதில் எல்லாம் தூக்கி அதுக்குள்ள போடுறேன். ஐசிங் சுகரை நான் சுகரை எடுத்து நல்லா அடித்து எடுத்து வச்சுக்கிறேன். அதை போடுறேன். பாருங்கள், அதுக்கூட donut எல்லாம் ரெடி ஆகிட்டுது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட donut எல்லாம் ரெடி ஆகிட்டுது. இப்போ நாங்கள் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்கள், நல்லா சொப்டாக நல்லதாக வந்திருக்கு. நல்லா சொப்டாக இருக்குன்னு விளங்கும். இப்போ நாங்கள் எப்படி இருக்குன்னு பிச்சு பார்ப்போம். இங்கே பாருங்கள், உண்மையிலே நல்லா சொப்டாக இருக்குது. நாங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்ல சூப்பர் டேஸ்டாக இருக்குது. எல்லாம் நல்ல சொப்டாக நல்ல கடையில் நாங்கள் வேண்டுற மாதிரியே இருக்குது. மறக்காமல் நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோட இந்த சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.